Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பஞ்சு போல் ஆப்பமும் அதுக்கு மேட்சிங்கான கடலைக்கறியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆப்பம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் பஞ்சு போல் இருக்கும். இந்த கடலைக்கறி பார்த்திங்கன்னா இட்லி தோசையோடையும் சப்பாத்தி பூரியோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இந்த ஆப்பமும் கடலைக்கறியும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஆப்பம் செய்கிறதுக்கு நான் டம்ளரில் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். முதல்ல பச்சரிசி அளந்து எடுத்திருக்கேன். பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் இட்லி அரிசி அளந்து எடுத்துக்கோங்க. அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் 150 கிராம் இருக்கும். அதே அளவில் இட்லி அரிசி சேர்த்த பிறகு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ண பிறகு மூடி போட்டு மூடி 3 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 3 மணி நேரம் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உளுந்து நல்லா உடச்சி வந்திருக்கு. அரிசி நல்லா ஊறிருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்துக்கோங்க. சாதம் இதோடு சேர்த்துட்டு ஊற வச்ச அரிசியிலேருந்து பாதி அளவு நான் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் 2 பகுதியாக நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். முதல் பாதி சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஊற வச்ச தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரிசி அளந்து எடுத்த அதே டம்ளரில் ஊற வச்ச தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் அங்கங்கே நர நரன்னு தெரிஞ்சால் பரவாயில்ல. பாருங்கள், இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துட்டேன். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே நர நரன்னு தெரியணும். ரொம்ப மையாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ஆப்பம் வந்து ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். எப்போவுமே ஆப்ப மாவு அரைக்கும் போது கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்க அரிசியும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதே மாதிரியே ஊற வச்ச தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது பகுதியும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதையும் அதே மாதிரி கொஞ்சம் கரெக்டாக நர நரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ அதே பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையோட சூட்டில் இது நல்லா புளிச்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ண பிறகு இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். ஏன்னா புளிச்ச பிறகு இது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். இதை மூடி போட்டு மூடி ஓவர் நைட்டு இதை புளிக்க வச்சுக்கோங்க. அதாவது 10லேருந்து 12 மணி நேரம் கூட நல்லா புளிக்கட்டும்.
இப்போ நான் ஓவர் நைட் நல்லா புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக மாற ஆரம்பிச்சிருக்கும். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு, நல்லா கெட்டியாக மாறி இருக்குது. பார்த்திங்கன்னா அங்கங்கே நல்லா நுரைச்ச மாதிரி தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இது நல்லா லூஸாக இருக்கணும். மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மறுபடியும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நான் கலந்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்த பிறகு பார்த்திங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போது ஆப்பம் செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான கடலைக்கறி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு 150 கிராம் வேர்க்கடலையை ஓவர் நைட்டு நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் ஒரு 8 மணி நேரம் போல் 150 கிராம் வேர்க்கடலையை நான் ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ஒரு குக்கருக்கு மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் கேரட், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கேரட் உருளைக்கிழங்குலாம் சேர்க்காம கூட செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது இன்னும் கூட சத்தாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு மூடி 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். 6 விசில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கு இடையில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட ஒரு 6-7 முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடான பிறகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு 2 பிரிஞ்சி இலை, வாசனைக்காக 2 ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா சிவந்து வர வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோடவே தேவையான மசாலா பொருட்களையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இது கலந்து விட்ட பிறகு மசாலா வதங்கிறதுக்காக தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நாம் குக்கரில் வேர்க்கடலையை 6 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கையில் எடுத்து வேர்க்கடலையை நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா இது நல்லா சாஃப்டாக நசுங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட இந்த வேர்க்கடலையும் தண்ணியோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இதை கலந்து விட்ட பிறகு ஒரு 6 நிமிஷம் அல்லது 7 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதை கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி அலசிட்டு இதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ மறுபடியும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கடலை வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், வெங்காயம் வதங்கிறதுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். 5 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துடலாம். இந்த கடலைக்கறி பார்த்திங்கன்னா இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரியோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் கடாயை சூடு பண்ணியிருக்கேன். கடாய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு 2.5 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி ஜென்டலாக சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றி விட்டுட்டு இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம ஊற்றின உடனேவே பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே அங்கங்கே நல்லா ஓட்டை விழ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆப்பம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 4 நிமிஷம் நல்லா ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஓரெல்லாம் நல்லா சிவந்து வரணும். பாருங்கள், நல்லா டேஸ்டியான நல்லா சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேட்சிங்கான கடலைக்கறியும் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு மேட்சிங்கான கடலைக்கறியும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.